ஒரு தந்தூரி உங்ககிட்ட ஆர்டர் பண்ணது தப்பாடா? இன்றைக்கி அம்பத்தூரில் இருக்க அந்த ஸ்கை வியூ ரூஃப் டாப்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அதில் ஸ்விக்கி மூலமாக ஒரு தந்தூரி, ஆஃப் தந்தூரி ஆர்டர் போட்டேன். 7 மணிக்கு ஆர்டர் போட்டது 9 மணிக்கு வந்துச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தா ஷாக்கு. ஆனியனெல்லாம் போட்டு குழப்பி நொழ நொழன்னு ஆக்கி வச்சுருந்தாங்க. தந்தூரி எடுத்து பார்த்தாக்கா தந்தூரி வந்து கோழிக்கறி மாதிரி இல்லை, காக்கா கறி மாதிரி சும்பி போய் கிடக்கு. விவேக் சொல்லுவார்ல, இது என்னடா சின்ன காலாக சும்பி போயிருக்கு அப்படின்ற மாதிரி கோழியை அவ்வளோ மெல்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அது டேஸ்ட்டும் சாப்பிட்ற மாதிரியே இல்லை. இதை அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹோட்டலுக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்க எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் தப்பு இல்லை சார், ஸ்விக்கி மேலே தான், ஸ்விக்கி தான் லேட்டாக எடுத்தாங்கன்றேன். ஏய் நீ சமைச்சதே அப்படி தான் இருக்குன்ற மாதிரி சொன்னேன். அவர் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இல்லை. சரி ஸ்விக்கிக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஹோட்டல் மேலே வேணால் நடவடிக்கை எடுக்கிறோம், இப்போ வந்து உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்லாம் பண்ண முடியாது, 70 ரூபா வந்து நான் அந்த ரீஃபண்ட் பண்ணுறேன். எது 380 ரூபாய்க்கு ஃபுட்டுக்கு 70 ரூபா ரீஃபண்ட் பண்ணுறேன், எதுக்குப்பா அது எனக்கு தேவையில்லை, உன் காசு எனக்கு தேவையில்லை, இப்போ டின்னர் டைம், இதுக்கு மேலே என்னால் இது அலைய முடியாது, நீ இப்போ உன் ஆர்டரோ இல்லை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுக்கணும் முடியாது சார், 70 ரூபா ரீஃபண்ட் பண்ணணும், நீங்கள் சாப்பிடு, அந்த ஃபுட்டை நீங்கள் திருப்பி தர தேவையில்ல, நீங்களே சாப்பிடுங்கன்னு சொன்னால் பாருங்கள், எனக்கு செம கடுப்பாயிடுச்சு. போடா வெண்ண அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து என்ன சொல்கிறது, நான் காசு கொடுத்து ஒரு பொருள் வாங்கியிருக்கேன், அதுக்கு எனக்கு சரியான பொருள் கொடுக்கல அப்படிங்கிற என்னோடய ஆதங்கத்தை என்னுடைய சோஷியல் மீடியாவில் தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். அதுதான் இந்த பதிவு. ஃபுட்டு நம்ம காசு கொடுக்குறோம், அவன் என்ன சும்மாலாம் கொடுக்கல. அவன் எதுவும் வந்து 380 ரூபாய்க்கு 70 ரூபா இது பண்ணுறான். நல்லா இல்லைன்னா நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கணும், அது உங்களுடைய தப்புன்னும் போது அவங்க ரீப்ளேஸ் தான் பண்ணி தந்திருக்கணும். ஆனால் அதை பண்ணி கொடுக்காம நம்மளை வந்து பிச்சைக்கார மாதிரி காசு 70 ரூபா 50 ரூபா தரேன் அப்படிங்கிறது கடுப்பாக இருக்குது. டின்னர் டைம் வேறு, இந்த டைமில் போய் நான் திருப்பி நீ ஒரு ஃபுட்டு நீ கொடுத்ததே லேட்டு, நான் திருப்பி இதுக்கப்புறம் எங்கே போய் அலைய முடியும்? ஸோ நீ கொடுத்த ஃபுட்டை ஒழுங்காக கொடுத்தா நம்ம ஏன் இதை பற்றி இது பண்ண போகிறோம்? இந்த ஹோட்டல் சைடும் அவங்களும் வந்து அதை ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. நான் ரெட் பாக்ஸு அந்த மாதிரி ஒரு பிராண்டெல்லாம் பண்ணுவேன், அவங்களாம் வந்து ஃபுட்டு சரியில்லைன்னா உடனே ரீப்ளேஸ்மெண்ட் அவங்க சைட்லேருந்து போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ பெரிய பிராண்டுக்கு ஒரு வேல்யூ இருக்குதா செய்யுது, அது என்னவோ உண்மை தான். ஸோ இது ஜொமோட்டோ செக்யூரிட்டி இருக்குது, ஜொமோட்டோவில் ஆர்டர் பண்ணல, ஸ்விக்கிலேருந்து தான். த ஸ்கை வியூ ரூஃப் டாப்னு ஒரு ஹோட்டல் அம்பத்தூர்லேருந்து வாங்கியிருந்தேன். ஸோ என்னோடய ஆதங்கத்தை தெரிவிக்கிறேன் மக்களே.